ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள்.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள்.
அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்து ஏத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரைத் தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள்.
அவர் அவர்களது நாட்டின் தலைப்பேறுகள் அனைத்தையும் தாக்கினார். அவர்களது ஆண்மையின் முதற்பேறுகள் அனைத்தையும் வீழ்த்தினார். அவர் இஸ்ரயேலரை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்படச் செய்தார். அவர்கள் குலங்களில் எவரும் தளர்ந்து போகவில்லை.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள்.
ஏனெனில் தம் அடியார் ஆபிரகாமுக்கு அளித்த தமது தூய வாக்குறுதியை அவர் நினைவு கூர்ந்தார். அவர்தம் மக்களை மகிழ்ச்சியோடு வெளிக்கொணர்ந்தார். அவர் தாம் தேர்ந்தெடுத்தவர்களை ஆரவாரத்தோடு கூட்டிச் சென்றார். அவர் தாம் தேர்ந்து கொண்டவர்களை ஆரவாரத்தோடு கூட்டிச் சென்றார்.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள்.
இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே வாழ்த்தும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான நல்ல திருப்பாடல் நூற்றி ஐந்து பதிலுரை பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடல் வந்து இறைவனை போற்றி பெருமைப்படுத்த அழைப்பு கொடுக்கிறது. அந்த இறைவனை போற்றுவதற்கான காரணத்தையும் இந்த திருப்பாடல் அற்புதமாக வெளிப்படுத்துகிறது. இந்த திருப்பாடலில் பார்க்கின்றோம். முதல்ல திருப்பாடல் நூற்றி ஐந்து இரண்டாவது வரி சொல்கின்றது, அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இறைவனை போற்றி புகழ்ந்து பாட அழைப்பு கொடுக்கிறது. அதற்கான காரணத்தை பின்னால் நாம் பார்க்கின்றோம். என்ன அந்த காரணம் என்று பார்க்கிற பொழுது, இறைவன் இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்கின்றார். ஒரு மீட்பின் செயலை அங்கு அவர் செய்கின்றார். என்ன அந்த மீட்பின் செயல் பார்க்கின்ற பொழுது, இஸ்ராயேல் மக்களை எகிப்து என்கின்ற ஒரு அடிமையினுடைய நிலையிலிருந்த அந்த மக்களை, எகிப்து நாட்டில் அடிமை நிலையிலிருந்த இஸ்ரேலரை இறைவன் விடுவித்து ஒரு சுதந்திரத்தின், ஒரு விடுதலையின் நாட்டிற்கு அழைத்து போகின்றார். அதற்கான வாக்குறுதியை அவர்களுக்கு கொடுத்து மோசே என்கின்ற தலைவர் வழியாக அவர்களை வெளியில் அழைத்து வருகிறார். அந்த வெளியில் அழைத்து வருகிற பொழுது இறைவன் சில அற்புதமான செயல்களை செய்கிறார். அதைத்தான் இன்னைக்கு இந்த திருப்பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் தலைப்பேர்கள் அனைத்தையும் அவர் அழிக்கின்றார். அவருடைய ஆண்மையின் முதல் பேறு அழிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, இஸ்ரேல் மக்களுடைய பெருமையாக இவர் செய்கின்ற காரணம் என்ன என்று பார்க்கிற பொழுது, எகிப்தினுடைய தலைச்சன் பிள்ளைகளை இறைவன் அழிக்கின்றார்.
இஸ்ரேல் மக்களை அந்த நாட்டிலிருந்து விடுவித்து பாலும் தேனும் புளியும் கானான் நாட்டிற்கு அழைத்துச் செல்ல இவர்கள் இந்த நாட்டை விட்டு கடந்து வர வேண்டும். அந்த சூழ்நிலையில எகிப்தினுடைய அந்த பார்வோனுடைய படையாட்கள் இருக்கிறார்கள், அவருடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களை தாண்டி இவர்கள் வருகிற பொழுது முதலாவதாக இறைவன் அந்த எகிப்தினுடைய தலைச்சன் பிள்ளைகளை அழிக்கின்றார், இஸ்ரேல் மக்களை பாதுகாக்கின்றார். ஆகவேதான் இங்கே திருப்பாடல் அருமையாக சொல்கிறது, அந்த எகிப்தினுடைய தலைப்பேறுகளை எல்லாம் அழித்தார், அவருடைய ஆண்மையின் முதல் பேரை இறைவன் அழித்தார் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த ஒரு இனத்தையே அவர் ஒன்றுமில்லாமல் செய்து இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலையை கொடுக்கின்றார். எனவே இந்த நிகழ்வு வந்து இஸ்ரேல் மக்களுக்கு மிக அற்புதமான ஒரு மீட்பின் செயல், இறைவன் அவருடைய வாழ்க்கையில செய்த மிக உன்னதமான ஒரு செயல். எனவே அவர்கள் ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து பார்க்க வேண்டும். காலம் காலமாக, தலைமுறை தலைமுறையாக அவர்கள் இறைவனுடைய இந்த அற்புத செயலை நினைத்து பார்த்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். அதே போல இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியில் வருகிற பொழுது அந்த எகிப்தியனருடைய பொன் வெள்ளி இவையெல்லாம் எடுத்து வருகிறார்கள். அந்த நாட்டு மக்கள் இவர்களுக்கு இஸ்ரேல் மக்கள் புறப்படுகிற பொழுது அவர்கள் இவர்களுடைய தங்களுடைய அந்த பொன்னையும் வெள்ளியும் கொடுத்து இந்த இஸ்ரேல் மக்களை அனுப்பி வைக்கிறார்கள். நீங்கள் போங்க, எங்களிடமிருந்து நீங்கள் போங்கள் என்று சொல்லி அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அப்ப வெறும் கையராய் அவர்கள் வருவதில்லை. இஸ்ரேல் மக்கள் வெளியில் வருகிற பொழுது, எகிப்திலிருந்து வெளியில் வருகிற பொழுது எகிப்தியருடைய பொன்னையும் வெள்ளியும் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அப்ப எகிப்தியருடைய செல்வத்தையும் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு செயலை, ஒரு மீட்பு செயலை, ஒரு பாதுகாப்பின் செயலை, ஒரு விடுதலை வாழ்வுக்கான ஒரு வழிகாட்டுதலை இறைவன் அன்று அந்த மக்களுக்கு கொடுத்ததை இந்த திருப்பாடல் நினைவு கூர்ந்து அதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். எனவே இறைவன் செய்த அற்புதத்தை நினைத்து நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த செயலானது ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. ஆபிரகாமை உன்னுடைய தலைமுறையை பெருகச் செய்வேன், உன்னுடைய தலைமுறை இந்த நாட்டை உரிமையாக்கிக் கொள்வர் என்று சொல்லப்பட்ட ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை இறைவன் இங்கு நிறைவேற்றுகின்றார். எனவே வாக்கு மாறாத இறைவன் நம் இறைவன் என்பதையும் இந்த திருப்பாடலிலே அற்புதமாக திருப்பாடலுடைய ஆசிரியர் எடுத்து காட்டுகிறார். நீ கடவுளை அவருடைய அற்புதத்தை நினைத்து நன்றி கூறுவதற்கு அவர் உண்மையாகவே வாக்கு மாறாத இறைவனாக இருக்கிறார். சாதாரணமான இறைவன் அல்ல அவர், வாக்கு மாறாத இறைவன். அவர் சொன்னதை எத்தனை நாட்கள் கழித்தாலும் அவர் நிறைவேற்றுவார், தகுந்த காலத்தில் அவர் நிறைவேற்றுவார். அவர் தன்னுடைய வாக்குறுதியை மறப்பதில்லை என்பதை இங்கு ஆணித்தரமாக அங்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. எனவே இந்த திருப்பாடல் நம்முடைய வாழ்க்கையில ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நமக்கு மீட்பை கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டினுடைய மீட்பு செயல் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட விடுதலை வாழ்வு. இன்று நமக்கு இயேசு கிறிஸ்து வழியாக பாவம் என்கின்ற இந்த துன்பத்திலிருந்தும், பாவம் என்கின்ற தீமையிலிருந்தும், பாவம் என்கின்ற அறியாமையிலிருந்தும், இறைவனை விட்டு நாம் பிரிந்து செல்லக்கூடிய அந்த சூழலிலிருந்தும் இயேசு கிறிஸ்து நமக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு மீட்பை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அப்படி நன்றி சொல்லி நாம் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக வாழ முயற்சிக்கின்ற பொழுது நாம் கடவுளை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையினாலே மாட்சிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். எனவே கடவுளை போற்றி புகழ்ந்தேத்த நம்முடைய வாழ்க்கையை நாம் அவரிடம் அர்ப்பணிப்போம். இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட மீட்புக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக எந்நாளும் இருக்க தொடர்ந்து மன்றாடுவோம். செபிப்போமாக. அன்பான தந்தை இறைவா, இயேசு கிறிஸ்து ஆண்டவர் வழியாக எங்களை பாவத்தின் பிடியிலிருந்து மீட்டீர். உம்முடைய மீட்பு திட்டத்திற்காக நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த உலகத்தினுடைய பாவ செயல்களிலே எங்களையே ஈடுபடுத்திக் கொள்ளாமல் உம்முடைய கட்டளைகளை ஒவ்வொரு நாளும் கடைபிடித்து வாழ எங்களை நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.